நேற்று மதுரையில் நடந்தது மாநாடா சித்திரை திருவிழாவாங்க. எனக்கு பார்க்க அப்படியே சித்திரை திருவிழாவில் பார்த்தீங்கன்னா கூட்டத்துக்கு நடுவில் கள்ளழகர் ஆற்றுல இறங்க எப்படி இறங்கினாலோ அதே மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. கண்டிப்பாக அவ்வளோ பிரமிப்பு. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு நடிகனுக்காக வந்த கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நடிகனுக்காக கூட்டம்னா யாருமே இந்த அளவுக்கு வெயிலே சாப்பிடாம பட்டினி கிடக்காம மயக்கம்லாம் போடாமல் ஒரு நடிகன் இந்த அளவுக்கு கூட்டம் பார்க்கவே வர மாட்டாங்க. இவனா ஒரு நடிகா நாளைக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம், எப்போ என்னைக்காவது ஒரு நாள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அப்படியே போயிடுவாங்க. பட் தொடர்ந்து 3 நாளாக அந்த மாநாட்டை சுற்றி பார்த்து அங்கேயே தங்கிட்டு மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாம் கிளம்புனாங்க. இது வந்து ஒரு நடிகனுக்காக வந்த கூட்டம் இல்லைங்க, ஒரு தலைவனுக்காக வந்த கூட்டம். ஏன்னா மக்கள் அவரை முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டாங்க, ஓட்டு போட காத்துட்டு இருக்காங்க. எப்படா இந்த ஆட்சி வரும் அப்படிங்கிற நிறைய மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக 2026 டிவிக்கே தான் கட்சி ஆட்சி அமையும். தளபதி விஜய் தான் முதலமைச்சர் ஆவாங்க. யார் யார் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்களுக்கு அவங்க பதிலடியும் கொடுத்துறாங்க. இந்த மாநாட்டில் பயங்கரமான பேச்சு. இன்ன வரைக்கும் அந்த பத்திக்கிட்டு எரியத்தான் செய்யுது. வெளியில பயத்தை காட்டிக்காம உள்ள அழுதுட்டு இருக்காங்க.